ஆமா, ஃபெயில் ஆனவனே எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. முடியல. எல்லாம் சொல்லுங்க, இன்னும் இருக்குது. ஆமா, எதுவுமே நீங்க கடன் வாங்கிட்டீங்களா, கட்ட முடியலையா, கவலைப்படாதீங்க, இன்னும் முடியல. முடிவு அவர் கையில இருக்குது. எல்லாம் முடிஞ்சிச்சுன்னாங்க. 400 வருஷம் கழிச்சு இயேசு வந்தார். சரி, இந்த மார்க்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம், அதையும் சொல்லிடுறேன். சரி, இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அப்படி போறாரு. போகும்போது ஒரு 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ என்ன பண்ணான்னா, அவருடைய ஓரமா வந்து பின்னாடி வந்து தொட்டா. அந்த தொட்டதுக்குள்ள ஒரு பெரிய அதுக்கு கூப்பிட்டது யாரு? அங்க ஒரு ஜெபாலய தலைவன் தான், அவன் தான் கூப்பிட்டான். அதுக்குள்ள நேரம் ஆகி போச்சு. பொண்ணு ஒரு செய்தி வந்துச்சு. அந்த கூப்பிட்டு, ஐயா இனிமேட்டு இயேசுவை கூப்பிட வேணாம், போதும், முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாம் சொல்லுங்க பாபா. செத்து போயிடுச்சு பாவம் புள்ள. ஐயோ என் பிள்ளை செத்து போச்சு, முடிஞ்சிச்சு. அவர் சொல்றாரு, விசுவாசம் உள்ளவனாக இரு. நான் சொல்றேன், இன்னைக்கு நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. முடிஞ்சிருச்சுன்ற செய்தி உனக்கு வரலாம், ஆனா பரலோகத்திலிருந்து உனக்கு ஒரு செய்தி வருது, இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, நீ விசுவாசம் உள்ளவனாக இரு. ஒரு செய்தி பரலோகத்திலிருந்து உனக்கு வருது, விசுவாசம் உள்ளவனாயிரு. 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீயுடைய உயிரை எடுத்துக்கொண்டிருந்தது, அதை இயேசு சுகமாக்கினார். 12 வருஷ பெண்ணு டை செத்து போனா, அவளையும் இயேசு உயிரோடு கொடுத்தார். என்ன சொல்றேன்னா, விசுவாசம் உள்ளவனாயிரு. முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம் பக்கத்துல இருக்கிறவங்க, நீ உன் மனசுல எண்ணங்கள் வரலாம், இனி எல்லாம் முடிஞ்சிச்சு, இனிமேட்டு என்ன செய்ய போறோம், இப்படியே காலத்தை தவிட்டி அப்படி நவிட்டி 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 முடிச்சிடலாம். நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்சிருச்சுன்ற அந்த சிந்தனை வருது பார்த்தீங்களா, அதை எதிர்க்கணும். முடியல, எல்லாம் சொல்ல முடியல, தன்னால முடியாது, அவர் முடித்து வைத்தால் ஒழிய அது முடியாது. நான் விசுவாசம் உள்ளவனாய் இருப்பேன். ஒருவேளை செத்துருச்சுன்னு நினைக்கலாம், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கலாம், ஆனா அது உயிர் கொள்ளும். ஏன்னா விசுவாசம் எல்லாம் இருக்குன்னா, அதை எழுப்புகிற இயேசு எனக்குள்ள இருக்கிறாரு. அங்க போனா எல்லாம் சிரிக்கிறாங்க, இந்த புள்ள உயிரோடு இருக்குன்னா சிரிக்கிறாங்க எல்லாரும். அவங்கள பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு, ஆனா தேவனை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடியல. நான் என்ன சொல்லணும், உங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருக்கலாம், ஆனா தேவனை பொறுத்த வரைக்கும் இன்னும் முடியல, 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 முடியல. ஏன்னா வேத வசனம் சொல்லுது 9:23 மார்க்ல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
சரி, அடுத்து லாசரு வாங்க. வந்து இயேசு வந்து லாசருவை உயிரோட எழுப்ப வர்றாரு. சகோதரி சொல்றா, பயங்கர வெளிப்பாடு அவளுக்கு, யாருக்கும் இல்லாத ஒரு வெளிப்பாடு. ஐயா எல்லாம் முடிஞ்சிருச்சிங்க, 4 நாள் வேற ஆச்சு, என்ன செய்யும்? நாரம் என்ன ஆகும்? இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் சொல்றாரு, ஒன்ன வரைக்கும் தான்ப்பா அது நாறுது, என்ன வரைக்கும் அப்படி கிடையாது. நான் அதெல்லாம் மாத்துகிற தேவன், 400 வருஷம் பிரச்சனையே மாத்துகிற தேவன், 400 வருஷம் அமைதியா இருந்ததை மாத்தின தேவன், இதையும் மாற்ற பண்ணுவேன். பாருங்க, ஒரு மனுஷன் சாகும்போது கண்ணு வந்து எத்தனை மணி நேரத்தில், 6 மணி நேரத்தில் ஏதோ மறிக்குதுன்றாங்க. ரத்தம் உடனே மறிச்சிது, மூளைலாம் சீக்கிரம் மறிச்சிருது. ஸ்கின்னு, ஒவ்வொரு அவயமும், கிட்னி, இதெல்லாம் அவயமும் மறிப்பதற்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சரீரம் ஊத ஆரம்பிக்கும். ஊத ஆரம்பிச்சா என்னன்னா கிருமி வந்துருச்சுன்னு அர்த்தம். கிருமி வந்துருச்சுன்னு என்ன அர்த்தம்னா, அதுக்கு தான் என்ன பண்ணாங்க, மூக்கில் பஞ்சு வைக்கிறாங்க, கிருமி உள்ளே போயிடக்கூடாது, அது சீக்கிரம் ஊதிடக்கூடாது, கெட்டு போயிடக்கூடாதுன்ட்டு. அப்போ செத்துட்டாங்க உடனே என்ன ஆகும்னா சூடு என்ன செய்யும், குறையாரும். முதல்ல சூடு குறையும், எல்லாம் சொல்லுங்க, சூடு குறையும். ஒவ்வொரு அவயத்துக்கும் உள்ள நேரத்தில் டெத்து நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ 4 நாள் ஆச்சுன்னா இது எல்லாம் முடிஞ்ச கேஸு. இந்த லாசரு எல்லாம் முடிஞ்ச கேஸு, முடிஞ்சிருச்சு. சகோதரியே சொல்றா, இப்ப திறந்தா என்ன ஆகும்? நாருமே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் சொல்றாரு, இன்னும் முடியலப்பா, இன்னும் இருக்குது. இல்லப்பா, இல்ல இயேசுவே, நாங்க செத்து போனதை நாங்க பார்த்தோம், அந்த வியாதியில அவன் செத்து போயிட்டான். அப்படியா? இன்னும் முடியல. இல்லை இயேசுவே, நாங்கள் வந்து அவனுக்கு பரிமள தைலம்லாம் பூசணும், அப்போ கூட எந்த சத்தமும் இல்லை, எல்லாம் சரீரம் கூட ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்படியா? இன்னும் முடியல. இல்லை இயேசுவே, நாங்கள் கொண்டு போய் அந்த அடக்கத்தில் உள்ள வச்சோம், கதவை நல்லா பூட்டிட்டு 4 நாள் உள்ள காத்தே போயிருக்காது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. 4 நாள் உள்ள வச்சிருந்தாலும் இன்னும் முடியலப்பா, ஏன்னா நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட் என்னன்னா இந்த வா அப்படின்றது. பாஸ்டர்கிட்ட கூட ஒரு 4 வா சொல்லி சொன்னேன் அந்த அன்னைக்கு. வான்றது எத்தனை எழுத்து? ஓர் எழுத்து. எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். அந்த ஓர் எழுத்துக்குள் உயிர் இருக்கிறது. ஏன்னா அதை சொன்னவர் யார் தெரியுமா? வானத்தையும் பூமியும் படைத்தவர், சர்வத்துக்கும் மேலானவர், மாறாதவர், ஜீவனை கொடுத்தவர், ஜீவனை கொடுக்க போகிறவர். அவர் சொல்ற வான உடனே எல்லாம் சொல்லுங்க வா, எல்லாம் சொல்லுங்க பாப்போம். சாதாரணமா சொல்லுங்க, நம்மெல்லாம் ஓ வந்தா பார்ப்போம், எல்லாம் முடிச்சுட்டு போயிடுவோம் கதையை. அப்படிலாம் சொல்ல சந்தேகமே கிடையாது அவருக்கு. லாசருவே வெளியே வா.
எவ்வளவு சவுட்டா சொல், சத்தமிட்டு சொன்னாராம். எல்லாம் சத்தமா சொல்லுங்க. எத்தனை வார்த்தை பேசினாரு? ஒரே ஓர் எழுத்து வார்த்தை. இந்த வான உடனே அந்த வான்ற சத்தம் அவனுக்குள்ள காது வழியா உள்ள போன உடனே காது ஜீவனடைய ஆரம்பிச்சிருச்சு, மூளை ஜீவனடைய ஆரம்பிச்சிருச்சு, கண்ணு ஜீவனடைய ஆரம்பிச்சிருச்சு, உள் உறுப்புகள் எல்லாம் ஜீவன் அந்த இயக்க ஆரம்பிச்சிருச்சு, இருதயம் டபக்கு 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 டபக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க, ஒரே வார்த்தையில ஒரு சரீரத்தை இயேசுவால சுகமாக்க முடியும்னா இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஆயிரக்கணக்கான வார்த்தை இந்த வேதவசனம் இருக்குது. அந்த வேதவசனத்தை விசுவாசிக்கும் போது உன்னுடைய அவயங்கள் எல்லாம் சுகம் ஆகும். ஒரே வார்த்தைங்க. எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம். அவர் அன்னைக்கு சொன்னாரு, பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் இந்த மகத்தான சுடர்களை தேவன் ஆகாய விரிவிலே கால கணிப்புக்காக வைத்தார் சொன்னார் பாருங்க. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அங்கேயே நிக்குதுங்க. கரெக்டா காலையில பிரகாசிக்குதுங்க, நைட்டும் பிரகாசிக்குதுங்க. அது மாற்றமே இல்லைங்க. அன்னைக்கு சொன்னது நடந்தது என்றால் லாசரு விஷயத்துல வந்து சொல்லும் போதும் அது நடக்க ஆரம்பிச்சுது. ஏன்? அந்த வார்த்தைகளுக்கு சரீரங்கள் ரெஸ்பான்சிபிள் பண்ணும். தேவனுடைய வார்த்தைக்கு உன் சரீரம் ரெஸ்பான்சிபிள் பண்ணும் தெரியுமா? ஒரு அதிர்வு உண்டாகும். எல்லாம் முடிஞ்சு போயிடல. எல்லாம் சொல்லுங்க பாப்பா. சரி வா, எல்லாம் சொல்லுங்க பாப்போம். புரியுதா உங்களுக்கு? பாருங்க, வான்ற வார்த்தை அவனை எழுப்பி அவனை அப்படியே தரத்தை நடக்க முடியாதுங்க. ஏன்னா சீலையால சுத்தி இருந்தாங்க, தர தரன்னு இழுத்துட்டு வந்து பாருங்க வெளியே. அதனாலதான் சொல்றேன், நல்ல வார்த்தையை பேசு, தேவனுடைய வார்த்தையை பேசு. இன்னும் முடியல, தேவனுடைய வார்த்தையை பேசு. வா அப்படின்ற ஒரு வார்த்தையில அவ்வளவு வளம். நான் தான் அத்தனை வரைக்கும் கேட்டு வந்துட்டான். வான்ற ஒரு வார்த்தையில அவனுக்குள் ஜீவன் வந்தது. அந்த இருதயம் செயல்பட ஆரம்பிச்சது, நுரையீரல் செயல்பட ஆரம்பிச்சது, சரீரங்கள்லாம் இயங்க ஆரம்பிச்சது. வெளியே வர்றான் தத்தி தத்தி, அவனை இழுத்துட்டு வருது. Tick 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 tick. அவர் சொல்றாரு, அவன் கட்ட வா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு, வா, கமான். எங்க இருக்கிற? எங்க இரு? கல்லறையில இருக்கிறியா? சுத்தி ஒரு போராட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறப்பா. ஒரு வார்த்தை, இதை விசுவாசிச்சா போதும், நீ வெளியே வந்துருவேன். இன்னும் முடியல, இன்னும் முடியல, இன்னும் முடியல, வெளியே வா.